சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ மந்திரங்கள், அனைத்து தெய்வங்களுடைய மந்திரங்கள் நிறையா நபர்கள் நம்ம யூடியூப் சேனலில் கேட்குறாங்க. ஐயா எனக்கு கணபதி வேணும், எனக்கு முனீஸ்வரர் வேணும், எனக்கு கற்பரர் வேணும், கால பைரவர் வேணும், ஒவ்வொரு தெய்வங்களும் உபாசனை கேட்குறாங்க. அதுபோல் நம்ம சோழி பிரசனம் பயிற்சி ஏற்கனவே கிட்டத்தட்ட 5 நபர்கள் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 நபர்கள் பயிற்சிக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த சோழிகள்லாம் நம்ம முறைப்படி சித்தி பண்ணி உருவேற்றி நம்ம ரெடி பண்ணிட்டோம். அது அடுத்து நாளைக்கு நம்ம திங்கட்கிழமை இந்த சோழிகள்லாம் நம்ம அனுப்பி வைக்க போகிறோம் அந்த நபர்களுக்கு. அதுபோல் நம்ம இப்போ நிறையா நபர்கள் இந்த நம்மளே கைப்படியாக அந்த அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு எந்திரங்கள் எழுதி அந்த மந்திரங்கள் உருவேற்றி நாளை ஒரு 4 நபருக்கு அனுப்ப போகிறோம். அதுபோல் குழுவில் சரி நம்ம யூடியூப் சேனலில் எந்த நபர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அவங்க தாராளமாக நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் பதிவு செய்யலாம். பதிவு செஞ்சு அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்வு செஞ்சுக்கலாம். இதுபோல் நம்ம அடுத்து செப்பு எந்திரங்கள் எதுவுமே எழுதலை. யார் யாருக்கு என்ன கேட்குறீங்களோ அவங்களுக்கு அந்த தெய்வத்துடைய மந்திரங்கள் நம்ம எந்திரம் போட்டு உபாசனை வேணுமா, இல்லை கண் திருஷ்டிக்கு வேணுமா, குபேர எந்திரம் வேணுமா, மகாலட்சுமி கடாட்சம் வேணும், அந்த எந்திரங்கள் வேணுமா அப்படிங்கிறத நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்துவோம். வேணுங்கிற நபர்களுக்கு நம்ம செய்து கொடுப்போம் முறைப்படி பூஜை செய்து. அதுபோல் மற்ற தெய்வங்களுடைய எந்திரம் வேணும் வீட்டில் வேணும்னா அப்படி நபர்களுக்கும் நம்ம எந்திரங்கள் ரெடியாக இருக்குது. அதாவது குபேரன் எந்திரமாக இருக்கட்டும், காளி தேவியினுடைய எந்திரமாக இருக்கட்டும், சகல தெய்வத்தினுடைய எந்திரங்கள் நம்ம ரெடி பண்ணி உருவேற்றி நம்ம பிரச்சனைகளுக்கு தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அனைத்து இடத்துகளுக்கும் நம்ம எந்திரங்கள் உருவேற்றி நம்ம அனுப்பிடுறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா காளி தேவியினுடைய எந்திரம். இது பார்த்திங்கன்னா சிதம்பர சக்கரம். இதுவெல்லாம் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ நம்ம வீட்லேயோ வச்சுருந்தா பில்லி சூனியனுடைய ஏவல்கள் எதாக இருந்தாலும் நம்மளை விட்டு ஓடிவிடும். சகல பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். இந்த எந்திரங்களும் நம்ம யூடியூப்பில் கேட்டிருந்தாங்க. இதுவும் நாளைக்கு அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதுபோல் நம்ம யூடியூப்பில் எந்த நபர்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். இது கருப்பருடைய எந்திரம். ஏற்கனவே நிறையா நபர்கள் இது நம்மகிட்ட கருப்பர் எந்திரம் தான் நிறையா கேட்குறாங்க. கருப்பனுடைய எந்திரம் அனுப்பி வைக்கப்படும் நாளை.
அதுபோல் இது கால பைரவருடைய எந்திரம். இது நாளைக்கு பூஜை உருவேற்றி நம்ம அனுப்பி வைக்கப்படும். இது முனீஸ்வரருடைய எந்திரம். இது யார் உபாசனை எடுக்கணும் அப்படின்னாலும் அவங்க தாராளமாக இதை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம் நம்மளிடம். அதுபோல் என்ன பிரச்சனை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு நம்ம இந்த யூடியூப்லேருந்து குறைஞ்ச தட்சணையிலே சகல பிரச்சனைகளும் நம்ம தீர்த்து வைக்கிறோம். அதுபோல் தாயத்து முறையிலையும் கொடுக்குறோம், எந்திரங்கள் முறையிலையும் நம்ம கொடுக்குறோம். அதனால் யார் தேவை, எந்த நபருக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னாலும் சரி, நம்மளே இங்கே பிரசனம் பார்க்குறோம். என்ன பிரச்சனைக்கு சோழி பிரசனம் பார்த்து அந்த தீர்வுகளை நம்மளும் சொல்கிறோம். நிறையா நபர்கள் அதில் நிறையா பலன்களை அடைஞ்சு அவங்க அடுத்தடுத்து சொல்லி நிறையா நபர்கள் நம்மளிடம் நம்ம யூடியூப்பில் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து பதிவு செய்கிறாங்க. நிறையா நபர்கள் அதனால் நல்ல பலன்களை அடையிறாங்க. அதுபோல் எந்தெந்த நபர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் யூடியூப்லேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த தெய்வத்துடைய எந்திரம் வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கி நம்ம இங்கே அனைத்துமே உருவேற்றி சக்தி ஏற்றி அனுப்பிடுவோம். நீங்கள் வீட்டில் போய் ஒரு பிரேம் பண்ணி நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கிட்டு நீங்கள் தீப தீபம் காமிச்சாலே உங்களுக்கு சகல விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிவிடும். அதனால் யார் வேணாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கி கொள்ளலாம். ஏன்னா நம்ம நிறையா நபர்கள் நிறையா எந்திரங்கள் கேட்குறாங்க. இது குபேரனுடைய எந்திரம், தாராளமாக கேட்கலாம். அதுபோல் நிறையா நபர்கள் நிறையா நம்மளுக்கு இருக்குது, வேலை பொழுது இருக்குது. இருந்தாலும் நம்ம இதில் பூஜை முறைகள் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம். நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ இந்த சோழி பிரசனம்லாம் வந்து எடுத்த நபர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா தெள்ள தெளிவாக அந்த சோழி பேசுது, அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. அந்த அளவுக்கு பயிற்சி போய்கிட்டு இருக்கு. அதுபோல் மற்ற நபர்களும் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுபோல் நிறையா நபர்கள் ஐயா எனக்கு காளியினுடைய எந்திரங்கள் வேணும், அதுபோல் ஹனுமானுடைய எந்திரம் வேணும், காலபைரவருடைய எந்திரம் வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களாக கேட்டதுனால நிறையா நபர்களுக்கு அவங்களுக்கு நம்ம பூஜை செய்து நம்ம அனுப்பி வைக்கிறோம். அதுபோல் மற்ற நபர்களும் தேவையான நபர்கள் தாராளமாக நமது யூடியூப் இல்லை வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.